ஹரி ஓம் ஹரி சிவோம் சிவ. வரலட்சுமி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மனைவியான ஸ்ரீமதி மகாலட்சுமி ஒரு வடிவமானவள். அவள் ஸ்ரீசாகர் என்று அழைக்கப்படும் பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் பாற்கடலை போன்ற வெள்ளை நிறத்துடன் ஒத்த நிற ஆடைகளை அணிந்தவள் என்றும் சித்தரிக்கப்பட்டு போற்றப்படுகிறாள். வரலட்சுமி நோன்பு என்பது சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவன் ஆரோக்கியமாகவும் மற்றும் நலமாகவும் இருக்க, குடும்ப செல்வம் செழிக்க மற்றும் தன்னுடைய வாழ்வு செழிக்க, தன்னுடைய தாலி பாக்கியம் நீண்ட காலம் நிலைக்க இந்த நோன்பை அனுசரிக்கிறார்கள். இந்த நோன்பை முடிப்பதற்கு முன் மகாலட்சுமி பூஜை செய்து சுமங்கலிக்கு கையில் மஞ்சள் சரட்டை கட்டி தாம்பூலம், மஞ்சள் புடவை பொருட்கள் ஆகியவற்றை தானமாக கொடுத்து காலை முதல் உண்ணா நோன்பிருந்து பிறகு நோன்பை முடிப்பார்கள். பிறகு உணவு உண்பார்கள். இந்த மகாலட்சுமி பூஜையானது செய்வதன் மூலம் பற்பல பலன்களை பெறலாம். அவையானவை பெண்கள் வரலட்சுமி நோன்பு இருப்பதால் மாங்கல்ய பாக்கியம், மாங்கல்ய பலம் மற்றும் நல்ல கணவன், செல்வம், தைரியம், வைராகியம், குழந்தை பேறு, உடல் நலம், ஞானம், கல்வி போன்ற வரங்களை பெறலாம். அது மட்டுமின்றி லக்ஷ்மியானவள் 8 வித லக்ஷ்மியாக போற்றப்படுகிறாள். அவையானவை அஷ்டலக்ஷ்மி என்று கூறப்படுகிறது. அஷ்டலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யலக்ஷ்மி, தனலக்ஷ்மி ஆகியவை அஷ்டலக்ஷ்மி என்று கருதப்படுகிறது. இந்த நோன்பு இருப்பதன் மூலம் சித்த நோமி என்ற கணதேவதை வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து தன்னுடைய குஷ்டரோகம் நிவர்த்தி அடைந்தார். பார்வதி தேவி வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து சண்முகம் என்ற முருகப்பெருமானை பெற்றெடுத்தார். மற்றும் விக்ரமாதித்தன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து இழந்த ராஜ்யத்தை திருப்பி பெற்றதாக புராண கதைகள் கூறுகின்றன. நாம் அஷ்டலட்சுமி என்று அழைக்கப்படும் இந்த மாபெரும் மகாலட்சுமியை பலவிதமான பெயர்களால் அழைத்து நாம் தைரியமும் அவருடைய அனுகிரகமும் பெறலாம். அவையானவை திருமகள், அலைமகள், ஸ்ரீதேவி, ஐஸ்வர்யலக்ஷ்மி, அமிர்தோபவ, கமலா, லோகசுந்தரி, வைஷ்ணவி விஷ்ணு பத்னி நாராயணி வரஹோரோஹ ஹரிவல்லப ஷாங்கினி ஜலஜா மாதவி தேவதேவகா சுஜாதா லக்ஷ்மி ஸ்ரீஹரிப்ரியா ஸ்ரேயா. நீங்கள் அனைவரும் வரலட்சுமி விரதத்தை அனுசரித்து வரலட்சுமி நோன்பிருந்து அனைவரும் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெற வாழ்த்துக்கள். நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.